வணக்கம். அதிகாரம் 52, தெரிந்து வினையாடல். குறள் எண் 518. வினைக்குரிமை நாடிய பின்றை அவனை அதற்குரியனாகச் செயல். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். வினைக்குரிமை அப்படின்னா ஒரு பதவிக்கு உரியவனாக, ஒரு செயலை செய்ய உகந்தவனாக அப்படின்னு அர்த்தம். நாடிய பின்றை நியமித்த பிறகு, ஒருவனை அந்த செயலை செய்ய அனுமதித்த பிறகு, அதாவது அந்த பதவிக்கு அமர்த்திய பிறகு, அவனை அந்த நபரை அதற்குரியனாக அப்படின்னா அந்த பதவிக்கு உரியவனாக செயல்னா செய்ய வேண்டும். அந்த பதவிக்கு என்ன வேலையோ அதனை செய்ய அவனை வந்து அனுமதிக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா அந்த செயலை செய்ய அவனை வந்து அனுமதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கிறிஸ்பா அந்த குறள்லேருந்து ஒரு பதவிக்கு உரியவனான ஒருவனை நியமித்த பிறகு அவனை அந்த செயலை விட சுதந்திரமாக நாம் வந்து அனுபவிக்க வேண்டும். அதை வந்து நம்ம அந்த குறள் மூலமாக புரிஞ்சுக்கலாம். அதை தான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க சொல்லியிருக்காங்க. வினைக்குரிமை நாடிய பின்றை அவனை அதற்குரியனாகச் செயல். குறள் விளக்கம்: ஒருவனை ஒரு பதவிக்கு உரியவனாக தேர்ந்தெடுத்த பிறகு அப்பதவிக்கு உரிய செயல்களை அவனேயே செய்யுமாறு விட்டுவிட வேண்டும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.